வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Village Nature. இந்த வீடியோவில் ரோஜாவை பற்றி பார்க்கலாங்க. எல்லோரையும் கவரும் தன்மை கொண்டதுங்க இந்த ரோஜா பூ. இந்த ரோஜா பூ தோன்றியது வெளிநாடாக இருந்தாலும் நம் நாட்டில் எங்கும் எல்லோருக்கும் பிடித்தது இந்த ரோஜா பூங்க. ரோஜா தனது வண்ண அழகால் நம்மை கவர்ந்தது போல் மருத்துவம் வாய்ந்ததாகவும் திகழ்குதுங்க. இந்த ரோஜா பூவை பெண்கள் தலையில் சூடிக்கொள்வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஜையில் சாமிக்கு மாலையாக இந்த ரோஜா மாலையை அணிவிப்பாங்க. அதையும் தாண்டி இந்த ரோஜாவில் உள்ள மருத்துவமும் மகத்துவமும் நம்மில் பலருக்கு தெரியாமல் போச்சுங்க. இந்த ரோஜாவிற்கு செந்தாமரை, பன்னீர் பூ, குலாப் பூ என பல பெயர்கள் உள்ளது. இந்த ரோஜா செடி முழுவதும் பார்த்திங்கன்னா முட்கள் காணப்படுங்க. இந்த முட்கள் நிறைந்த இந்த செடியில் தான் மிக அழகான இளஞ்சிவப்பு நிறத்தில் இந்த ரோஜா பூ பூக்குதுங்க. இந்த ரோஜா பூ பார்த்திங்கன்னா நல்ல வாசனை மிக்கதாக காணப்படுங்க. இதோடைய சுவை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பும் துவர்ப்பும் கலந்ததாக இருக்குங்க. இந்த சிவப்பு ரோஜா இதழ்களில் பார்த்தீங்கன்னா வாசனையுள்ள நறுமண எண்ணெய் காணப்படுங்க. இதிலிருந்து தான் நறுமண எண்ணெய் தயாரிக்கிறாங்க. இந்த ரோஜாவோட தன்மை பார்த்திங்கன்னா எப்பவுமே குளிர்ச்சி தரக்கூடியதுங்க நமக்கு. நமது நாட்டில் பாரம்பரிய மருத்துவ முறைகளான சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் ஒரு செடியோட வேர், பட்டை, காய் மற்றும் கனியை வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தினாங்க. இப்போல்லாம் அதனுடைய பூக்களையும் சிகிச்சைக்காக பயன்படுத்துகின்றனர். இந்த ரோஜாவை பயன்படுத்தி பலவித நோய்களுக்கு தீர்வு கண்டுள்ளனர் நம்ம முன்னோர்கள். இந்த ரோஜா பூக்களை பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் எனப்படும் கலப்பு ரோஜாவை விட பன்னீர் ரோஜா, நாட்டு ரோஜா ஆகியவையே மருத்துவத்திற்கு பயன்படுத்துகின்றனர். நமக்கு ஏற்படுகின்ற தலைவலியை போக்குவதற்கு இந்த ரோஜாவை பயன்படுத்தலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு உடலில் பித்தம் அதிகரித்து விடுவதாலும் வேறு பல உடல் ரீதியான காரணங்களாலும் தலைவலி ஏற்படுங்க. இப்படிப்பட்ட தலைவலி உள்ளவர்கள் புதிதாக பூத்த ரோஜா பூவை எடுத்து அதன் வாசனையை சிறிது நேரம் முகர்ந்து வந்தால் கடுமையான தலைவலியும் குறையுமாங்க. அடுத்து இந்த வாய்ப்புண்ணையும் இந்த ரோஜாவால் குணப்படுத்தலாங்க. நமது உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும் போதும் காரமான உணவுகளை அதிகமாக உண்பதாலும் பலருக்கு வாய்ப்புண் ஏற்படுங்க. இதனை போக்குவரத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா இதழை கொஞ்சம் எடுத்து மென்று சாப்பிடுவதால் சிறந்த நிவாரணமாக இருக்குமாங்க. இது நமது உடலில் குளிர்ச்சியை ஏற்படுத்தி வாய்ப்புண் வருவதை குறைத்து அதனால் ஏற்படும் எரிச்சல் மற்றும் வலியை குறைக்க உதவுதாங்க இந்த ரோஜா பூ. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஆண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே இந்த ஆண்மை குறைவுங்க. இதனை சரி செய்கிறதுக்கு இந்த ரோஜா இதழை பயன்படுத்துகிறாங்க. உடல் உஷ்ணம் அதிகம் இருப்பவர்களுக்கும் வெப்பம் நிறைந்த இடங்களில் பணி செய்கின்ற ஆண்களுக்கும் விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளதுங்க.
இதனை போக பார்த்திங்கன்னா ரோஜா இதழ்களை சாப்பிடுவதால் உடல் குளிர்ச்சியடைந்து ஆண்களுக்கு விந்துக்கள் பெருக்கம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை நீங்குதாங்க. ரோஜா இதழ்கள் நமது வயிற்றில் இருக்கும் செரிமான அமிலங்களின் சமநிலையை சீர் செய்யும் சக்தி அதிகம் கொண்டதுங்க. இது செரிமானத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும். அனைவருக்குமே எப்போதும் இளமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கத்தான் செய்கிறது. இதற்கு விலை உயர்ந்த பல அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதை விட ரோஜா பூ இதழ்களை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உங்களின் தோலின் செல்கள் வளர்ச்சியை மேம்படுத்தி பளபளப்பை அதிகரித்து சுருக்கங்களை போக்கி இளமை தோற்றத்தை அளிக்குதாங்க. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஏற்படும் மாதவிடாய் ஒரு இயற்கையான நிகழ்வுங்க. சில பெண்களுக்கு அதிக இரத்தப்போக்கு, அடி வயிற்று வலி ஏற்படுகிறது. இதனை போக்க ரோஜா இதழ்களை காலை நேரத்தில் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகுமாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரோஜாவை குளியல் பொடியாக பயன்படுத்தலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலர்ந்த ரோஜா இதழ்களை எடுத்து பச்சை பயிறு அல்லது கடலை பருப்புடன் சேர்த்து அரைச்சி குளியல் பொடியாக நம்ம தயாரித்து வச்சுக்கலாங்க. குளிக்கும்போது இதை தேய்ச்சி சிறிது நேரம் கழித்து குளித்து வந்தால் நம்ம சருமத்தில் ஏற்படுகிற நோய்கள் அனைத்தும் மறைந்து போகுங்க. பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.